சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Swiss Tamil TV. நான் உங்கள் நிவேதிதா. குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியில இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்துல பெண்கள் எல்லாரையுமே கொதித்தெழ வச்ச ஒரு பாலியல் வல்லுறவு சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க தொடர்ச்சியா கேட்கலாம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உலகம் முழுசும் பெருகி கொண்டுதான் இருக்கு. குறிப்பா மேற்கிந்திய நாடுகள்ல ஒன்றான சுவிட்சர்லாந்துல இப்படிப்பட்ட குற்றங்கள் அண்மையில அதிகமா அதிகரிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்குது அப்படின்னு அண்மையில ஆய்வுகளும் புள்ளி விவரங்களும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கு. அந்த நாட்டுல அஞ்சுல ஒரு பெண்ணாவது பாலியல் வன்முறையில பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறத நான் சொல்லலைங்க, ஆய்வே சொல்லுது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி அந்த நாட்டின் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அப்படிங்கிறது இன்னைக்கும் கேள்விக்குறியாவே இருக்கு. இந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல பாசல் மாகாணத்துல இடம்பெற்ற ஒரு பெண்ணின் பாலியல் வல்லுறவு சம்பவம் தான் இன்னைக்கு நாட்டையே கோபத்துக்கு உள்ளாக்கி இருக்குங்க. குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டோ நீதிமன்றத்தின் தீர்ப்பு பொது மக்களிடையே கோபத்தை கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி ஆகணும். சட்ட மாற்றங்களுக்கான கோரிக்கைகள் இன்னைக்கு தூண்டப்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த வழக்கு சுவிட்சர்லாந்துல பாலியல் வன்முறைக்கு எதிரான சட்டங்கள் பலவீனங்களை வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாம பெண்களுக்கு எதிரான குற்றங்களை எதிர்கொள்ளும் விதத்துல மாற்றங்கள் தேவை அப்படிங்கிறத இது உணர்த்தது. இந்த சம்பவம் பத்தியும் அதன் பின்னணி பத்தியும் நிறைய ஆராய்ச்சிகள் இருக்கு. இந்த வாரம் குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியில இதை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க பார்த்து கொண்டு இருப்பது Swiss Tamil TV. கடந்த இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதத்துல பாசல் அப்படிங்கிற நகர்ல ஒரு முப்பத்தி மூணு வயது பெண் இரவு விடுதிக்கு சென்று திரும்பிய பிறகு தனது வீட்டு நுழைவு வாயில இருவரால பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த பெண் ஒரு அபார்ட்மெண்ட்ல வசிச்சுட்டு வந்ததாவும் அதே அபார்ட்மெண்ட்ல தான் இந்த பெண்ணை கற்பழிச்சவங்களும் வசிச்சுட்டு வந்ததாவும் செய்திகள் இருக்கு. முப்பத்தி மூணு வயது பெண்ணை ரெண்டு பேர் தொடர்ந்து கண்காணிச்சபடி வந்ததாகவும் பிறகு அன்றைய தினம் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு பதினேழு வயசு தான் ஆகுதாமா, இன்னொருத்தருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதாமா. இவங்க போர்த்துக்கல் அப்படிங்கிற நாட்டை சேர்ந்தவங்களாம். முதல்ல இந்த முப்பத்தி ரெண்டு வயது குற்றவாளிக்கு பாசல் நகர நீதிமன்றம் வந்து ஐம்பத்தோரு மாதங்கள், அதாவது நான்கு ஆண்டுகளும் மற்றும் மூன்று மாதங்களும் சிறை தண்டனை விதிச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேல்முறையீட்டு செய்வதை தொடர்ந்து பாசல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் நீதிபதியை தலைமையில தண்டனைய முப்பத்தாறு மாதங்களாக, அதாவது மூன்று ஆண்டுகள் குறைச்சதாவும், நீதிபதி பலாத்காரம் பதினோரு நிமிடங்கள் மட்டுமே நீடிச்சிச்சு அப்படின்னு கூறி குற்றவாளியின் குற்றத்தை நடுத்தர அளவா மதிப்பிட்டிருக்காரு. பதினேழு வயது சிறுவன் சீரார் நீதிமன்றத்துல விசாரிக்கப்பட்டு முதல்ல விடுவிக்கப்பட்டிருக்காரு. ஆனா இந்த தீர்ப்புக்கு எதிரான மேல்முறையீடு செய்யப்பட்ட பிறகு தற்போது இன்னும் இந்த வழக்கு நிலுவையில இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நீதிமன்றத்தின் தீர்ப்பு சுவிட்சர்லாந்து முழுசும் பெரும் கோபத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம பாசல் நீதிமன்றத்தின் முன்பு சுமார் ஐநூறு பேர், முக்கியமா பெண்கள், பதினோரு நிமிடங்கள் மௌனமா நின்று, அது மட்டும் இல்லாம பாதைகளுடன் போராட்டம் நடத்திருக்காங்க. இது பாசல்ல மட்டும் இல்லைங்க, லோசான் அப்படிங்கிற பிற நகரங்களிலும் இந்த போராட்டங்கள் நடந்திருக்கு. பெண்கள் உரிமைகள் அமைப்புகள் மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பை கடுமையா கண்டிச்சது மட்டும் இல்லாம பலாத்காரத்தோட கால அளவு எவ்வளவு குறைவா இருந்தாலும் அது வன்முறையின் அவமானம் நிறைந்தது அப்படின்னு பெண்கள் உரிமைகள் அமைப்பு அறிக்கையில தெரிவிச்சிருந்திருக்காங்க. பாசல் சோசியல் டெமோக்ரேட்ல பாத்தீங்கன்னா துணைத் தலைவரா இருக்கிற நம்ம மார்சல் கொலாப் அப்படிங்கிறவரு இந்த தீர்ப்பை பாதிக்கப்பட்டவர்களுக்கு தவறான செய்தியை அனுப்புவதாக எக்ஸ்ல விமர்சித்திருக்காரு. இது மட்டும் இல்லாம பொதுமக்களின் எதிர்ப்பை தொடர்ந்து சுவிட்சர்லாந்துல பெடரல் கோர்ட் இந்த வழக்கை மறு ஆய்வு செஞ்சிருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல பெடரல் கோர்ட் ஒரு முக்கியமான தீர்ப்பை கொடுத்திருக்குங்க. பலாத்காரத்தின் குறுகிய கால அளவு தண்டனையை விதிக்கும் போது கருத்துல கொல்லப்படாது அப்படின்னும், அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்டவரின் முந்தைய நடத்தைய குற்றவாளியின் தண்டனைய குறைக்க உபயோகப்படக்கூடாது அப்படின்னும், இதை தொடர்ந்து வழக்கு மீண்டும் குறைந்த நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டு அதிக தண்டனையை விதிக்க உத்தரவும் விட்டிருக்காங்க. சுவிட்சர்லாந்துல ஒவ்வொரு ஐந்து பெண்ணுல ஒருத்தராவது பாலியல் வன்முறையால பாதிக்கப்பட்டு இருக்காங்கிற ஆய்வுகள் இன்னைக்கும் இருக்கு. இந்த வழக்கு நாட்டுல பாலியல் வன்முறைக்கு எதிரான சட்டங்களின் பலவீனங்களை வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாம தற்போதைய சுவிஸ் சட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பலாத்காரத்தை வன்முறை மிரட்டல் அல்லது உளவியல் அழுத்தத்தோட தொடர்புடைய உடல் உறவாக மட்டுமே வரையறுக்கப்படுது. இதனால ஒப்புதல் இல்லாத சூழ்நிலைகள்ல குற்றவாளிகள் பாலியல் துன்புறுத்தல் என்று குறைவான குற்றச்சாட்டில் தப்பிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழக்கு சுவிட்சர்லாந்துல பலாத்காரத்தின் வரையறைய மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்னெடுத்தது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சுவிஸ்ல பாராளுமன்றத்துல பலாத்காரத்திற்கு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டுகிட்டாங்க. இது விரைவில் அமல்படுத்த இருக்கதாகவும் செய்திகள் சொல்லியிருக்காங்க.
இந்த புதிய சட்டம் ஒப்புதல் இல்லாத எந்த உடல் உறவையும் பலாத்காரமா கருத்துல வச்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை வச்சிருக்காங்க. முப்பத்தி மூணு வயது குற்றவாளி தற்போது தனது குறைக்கப்பட்ட தண்டனையை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கதாவோ, ஆனா பெடரல் கோர்ட்டின் தீர்ப்பை தொடர்ந்து அவரது தண்டனை அதிகரிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பதினேழு வயது சிறுவன் பாசல் நகர சீரார் நீதிமன்றத்துல விடுவிக்கப்பட்டதாவோ, ஆனா இந்த தீர்ப்புக்கு எதிரான மேல்முறையீடு செய்யப்பட்ட உடனே பெடரல் கோர்ட்டின் தீர்ப்பின் அடிப்படையில புதிய தீர்ப்பு சீக்கிரமாவே வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த வழக்கு சுவிட்சர்லாந்துல பெண்களுக்கு எதிரான வன்முறையை பத்தி நிறைய பரந்த விவாதத்தை தூண்டுறது மட்டும் இல்லாம பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை எதிர்கொள்ளும் விதத்துல சட்ட அமைப்பு, சமூக அணுகுமுறைகள் இந்த மாதிரி மாற்றங்கள் தேவை அப்படிங்கிறத வலியுறுத்துது. பொதுமக்களின் எதிர்ப்பு, அது மட்டும் இல்லாம பெடரல் கோர்ட்டின் தீர்ப்பு, நீதிமன்றம் சமத்துவத்திற்கான வளர்ந்து வரும் இந்த கோரிக்கைகள்னு எல்லாமே பயங்கரமா பிரதிபலிக்குது. பாசல் பலாத்கார வழக்கு சுவிட்சர்லாந்துல பாலியல் வன்முறை மற்றும் சட்ட மறு ஆய்வு பற்றிய விவாதத்துல ஒரு முக்கிய தருணமா இருக்குன்னு சொல்லியே ஆகணும். நாடு தனது சட்டங்களை புதுப்பிக்க நகர்ந்து வருவதாலையும் இந்த வழக்கு எதிர்கால தீர்ப்புகள்ல நீதி மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் ஆதரவு இது எல்லாத்தையும் அடிப்படையில வழிநடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்த ஒரு தூண்டுதலா இது நினைவு கூறப்படுது. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சுவிட்சர்லாந்துல பெண்களையே இப்படி கொதித்தெழ வச்ச இந்த பாலியல் வல்லுணர்வு சம்பவத்தை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Swiss Tamil TV சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.